அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு தலைப்பு வந்து பகரா அத்தியாயத்தின் இறுதி இரு வசனங்களின் சிறப்புகள். அந்த அத்தியாயத்தின் இறுதி இரு வசனங்கள் அது வந்து என்னென்னா, ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி அப்படி இருக்குல்ல, அந்த சூரா வந்து கடைசி இரண்டு வசனத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர்கள் ஜிப்ரீல் அலை அவர்கள் அமர்ந்திருந்த போது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அப்போது வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜிப்ரீல் அலை அவர்கள் இதை வானில் இதுவரை திறக்கப்பட்டிராத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது, அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், வானத்துல ஒரு கதவு இந்த சப்தத்தினால திறக்கப்பட்டதுன்னு சொன்னாங்களாம். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரீல் அலை அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். நபி கிட்ட அல்ஹம்துலில்லாஹ் அவங்க ஓதுறதை கேட்டு இந்த வானவர் வந்து பூமிக்கு அப்பதான் இறங்கி வந்தாங்களாம். இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை. ஜிப்ரீலை தவிர மற்ற எந்த வானவரும் பூமிக்கு இறங்கினதில்லை என்று கூறினார்கள். அவ்வானவர் சலாம் கூறிவிட்டு, இதோ இரு ஒளிச்சுடர்களை கொண்டு நற்செய்தி பெற்று கொள்ளுங்கள். உங்களுக்கு வழங்க பெற்றுள்ள இது உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படவில்லை. இந்த ஒளி இரண்டு ஒளி சுடரை விட்டு நீங்கள் நற்செய்தி பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்ட்டு அந்த தூதர் வந்து சொன்னாங்களாம். அது வந்து அல் ஃபாத்திஹா அத்தியாயமும் அல் பகரா அத்தியாயத்தின் இறுதி வசனங்களுமே ஆகும். இந்த இரண்டு சூரா, இந்த இரண்டு இது வந்து சொல்றதுனால இதற்கு முன் எந்த இறை தூதருக்கும் இப்படி ஒரு இது வந்து வழங்கப்பட்டதில்லை. அந்த இது வந்து அல் ஃபாத்திஹான்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அது வந்து அதுவும் அல் பகரால அல் பகரா அத்தியாயம் 2, அந்த பகராவில் அத்தியாயத்தின் இறுதி இரண்டு வசனம் ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறாவையும் இந்த வசனத்தையும் அல்லாஹ் வந்து அவற்றிலுள்ள பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும், இந்த பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று கூறினார். அவ்வளோ பெரிய சிறப்பான ஒரு வசனம் அல்ஹம்துலில்லாஹ். இதை ஓதிக்கோங்கண்டு அந்த ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து அதை கேட்ட பிறகு இன்னொரு வானவர் வானத்திலேருந்து கதவை திறந்து பூமிக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டு போகிறாங்க நபி அவர்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி அவர்கள். நூல் முஸ்லீம் 1472. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆமன ரசூலு எல்லாருக்கும் மோஸ்ட்லி முஸ்லீம்களுக்கு, ஒரு சில முஸ்லீம்களுக்கு மனப்பாடமாக தெரியாட்டி போனாலும் கேட்குறது மூலியமாக கூட நன்மை தான் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இந்த ஒரு நமக்கு குரான்ல அல்லாஹ் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்கன்னா அது இந்த நமக்கு குரானை வந்து ஒரு 10 தடவை நம்ம ஓதுனா கூட நமக்கு மனசில் பதிஞ்சிரும். நீங்கள் 10 தடவை பார்த்து ஓதுனா கூட 11வது வாட்டி நீங்களே மனசார ஓதுவீங்க. அது நானே உணர்ந்திருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் குரான் வசனத்தை ஒரு முழுமையாக கற்றுக்கணுன்ற எய்மில் நீங்கள் அதையே சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாத படிக்காதவங்க கூட இந்த சூறாவை ஓதுனீங்கன்னா கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அல்லாஹ் அப்படி ஒரு அற்புதத்தை நமக்கு கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த ஆமன ரசூலையும் அல்ஹம்துலில்லாஹ் சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் தினமும் ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.